இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அராலி பாலம். இப்போ கொஞ்சம் மழை சீசனில் தானே, அதான் தண்ணி வந்து குறைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலயத்தின் அந்த கோபுரம், முப்பக்க கோபுரம். இதில் பாருங்க, இதில் பழைய நாச்சார வீடு ஒன்று இருக்குது. மரங்கள். அப்படி அங்கே மட்டும் அந்த ஈச்சம் மரங்கள் நீங்கள் பார்க்கலாம். அதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அராலி துறைமுகம். அப்படி இஞ்சால பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அராலி மீன் சந்தை இருக்குது. இஞ்சால Guys, welcome to K P NIRU. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், என் பழமை மாறாத ஒரு கிராமம் ஒன்று இருக்குது. அதாவது அம்மன் கோயில் இருக்குது, குளம் இருக்குது, எல்லா விஷயமும் இருக்குது அந்த இடத்துல. அதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அராலி. இந்த அராலி கிராமத்தை தான் வந்து இன்றைக்கு சுற்றி காட்டப்படும் உங்களுக்கு என்ன மாதிரி என்ன விஷயங்கள் இருக்குது அந்த கிராமத்துலேருந்து தான். மறக்காமல் Subscribe பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓட்டுமடத்துல இருந்து அராலி போகிறதுக்கான பாதை. இஞ்சால பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல்வெளி தான் ஃபுல்லாக. அந்த இந்த நீட்டுக்கு ஃபுல்லாகவே வயல்வெளி. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கல்லுண்டாய் கிராமம் அதான் இது. நீங்கள் நேராக வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இடக்கை பக்கம் அந்த குடிநீர் சேவைக்கான அந்த அந்த இடம் தானே இருக்குது. இப்போ தான் அந்த ஆரம்பிச்சிருக்கேன் அந்த வேலை திட்டமெல்லாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அராலி பாலம். இப்போ கொஞ்சம் மழை சீசனில் தானே, அதான் தண்ணி வந்து குறைஞ்சிருக்கு. நேராக வர்றீங்கன்னு சொன்னால் உங்களோட இடக்கை பக்கமே ஒரு லேன் ஒன்று திரும்பும். இந்தா இப்படி ஒரு ரோடு ஒன்று போகும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அராலி அம்மன் கோயில் இருக்குது தானே, அதுக்கு அதுக்கிட்ட போகுது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். சைக்கிளில் இப்போ நான் நாங்கள் எங்களை வீட்டே இருந்து சைக்கிள்லாம் வந்து போய் கொண்டிருக்கிறேன். சைக்கிளில் சுற்றினாக்கான இடங்கள் பார்க்கலாம். அதால தான் இந்தியாவில் பாருங்கள், ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வயல்வெளி தான் இருக்குது.
நாங்கள் முந்தி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோயிலில் கடைசி திருவிழான்னு மடம் நடக்கும். அப்போக்கி நாங்கள் வருவோம் ஃபேமிலியாக. வரைக்க வந்துட்டு கோயிலால் திரும்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் காடு இருக்குதானே, இந்த சின்ன பத்தை மாதிரி, அதுக்கு வந்து ஈச்சம்பழம் எல்லாம் இருக்கும் அந்த சீசனில். வந் வந்தால் கட்டாயம் இதை வெட்டி கொண்டு தான் நாங்கள் போகிறோம். நாங்கள் இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த அது இந்த ஈச்சம்பழம் இருக்கிற பத்தை வந்து இதுதான். இப்படி நீங்கள் நேர வரைக்கும் அந்த ஒழுங்கையால் நேர வரைக்க உங்களோட விளக்கை பக்கமாக ஒரு இருந்தால் இந்த லேன் ஒன்று திரும்பும். இதால் நாங்கள் அராலி அம்மன் கோயிலுக்கு போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அராலி அம்மன் ஆலயத்தினுடைய கோபுரத்துண்ட வர்ற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் தரிசனம் கிடைக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலயத்தின் அந்த கோபுரம், முப்பக்க கோபுரம். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலயத்தினுடைய உட்பக்க தோற்றம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆலயத்துலேருந்து அப்படியே நேராக போய் கொண்டிருக்கிறோம். நேராக சித்தங்கடி போகிற பாதை இருக்குது தானே, அதாலேயே போய் கொண்டிருக்கிறோம். வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அராலி இந்த எல்லை இதோட முடியுது. இதுக்கு அங்கே வட்டுக்கோட்டை அந்த இது எல்லையில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அராலி காளியம்மன் கோயில் அதான் வந்து இது இப்போ திருத்த பணிகள் நடந்து கொண்டிருக்கு. இதில் பாருங்க, இதில் பழைய நாச்சார வீடு ஒன்று இருக்குது.
கடைசியாக சுற்றி சுற்றி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அராலிக்கு பக்கத்தில் இருக்க அந்த ஒழுங்கை இருக்குது தானே, அதுக்கே வந்துட்டோம். நான் உங்களுக்கு இப்போ அராலிக்கு போகிற பாதையை காட்டியிருப்பேன், அதுக்குள்ள என்ன விஷயங்கள் இருக்காண்டு. இப்போ நாங்கள் வந்த பாதை இருக்குது தானே, அதில் உங்களுக்கு நேராக போய் காட்டிக்கொள்கிறேன். இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயனார் கோயில் அப்படின்னு சொல்லி வேணுமா, அந்த ரோட்டால் தான் இப்போ நான் போய் காட்டிக்கொள்கிறேன். உங்களுக்கு சொட்டு தூரத்தை காட்டிக்கொள்கிறேன். அது முக்கியமான இடங்கள் வந்துண்டா அதையும் காட்டிக்கொள்கிறேன். ஓகே, அதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அராலின்ற அந்த மீன்பிடி தொழில் இருக்குது தானே, அதுக்கான இடம் வந்தால் தான். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அராலி அராலி இது அதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அராலி துறைமுகம். அப்படி இஞ்சால பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அராலி மீன் சந்தை இருக்குது. இஞ்சால பாருங்க, ஒரு சின்ன பூவரசம் மற்ற அரச மரத்துக்குள்ள ஒரு புத்தர் இருக்கிறார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவத்தினருடைய பகுதி. அராலி இராணுவமாக இருக்குது, அதற்குரிய பகுதி தான். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அராலி கல்வத்துறை வயிறு இருக்குது, அதுதான் இது. இப்போ நாங்கள் வந்து நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அராலி களவத்துறை. இப்போ நாங்கள் வந்து வட்டுக்கோட்டை போகிற ரோடு இருக்குது தானே, அதால் வந்து நான் உங்களுக்கு அந்த அராலி துறை இருக்குது தானே அதை காட்டிட்டு, அராலி மீன்பிடி துறை அதை வந்து காட்டிட்டு அப்படியே வட்டுக்கோட்டையில் வரைக்க இதால் அராலி ரோட்டு கூகுள் மேப்பில் காட்டினது. அதால் உங்களுக்கு நான் இப்போ போய் காட்டி கொண்டிருக்கேன். இது வந்து அராலி அம்மன் கோயில் ரோட்.
சொன்னேன் அந்த அந்த அங்கே நாளைக்கு வரைக்க ஈச்சம்பழம் பிடுங்குவோம்ண்டு அந்த இருக்குது. இதுதான் அந்த மரங்கள். அப்படி அங்கே மட்டும் அந்த ஈச்சம் மரங்கள் நீங்கள் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிக்க வருது. அடுத்த ஒரு நல்ல இடத்த நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். ஃபன்னான இடங்கள், கொஞ்சம் அட்வென்ச்சரான இடங்கள், அதை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.